Hello TNPSC officers, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா சிக்ஸ்த்தில் செகண்ட் டேர்மில் உள்ள இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் பார்க்க போகிறோம். ரிவிஷன் வீடியோ, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லெசனில் உள்ள பாயிண்ட்ஸ் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் கண்டென்ட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இது ரிவிஷன் பர்பஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது லாகூரில் ஒரு காங்கிரஸ் மாநாடு நடந்திருக்கும். அந்த மாநாட்டில் தான் முழு சுயராஜ்யம், அதாவது பூர்ண சுவராஜ் அப்படிங்கிற முழக்கம் வந்து வலுப்பெற்றதாக சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தாறில் முழு சுதந்திர நாளை வந்து கொண்டாடுறோம், சரிங்களா? நமது இந்திய அரசமைப்பு நிர்ணய சபை வந்து முந்நூற்றி எண்பத்தொம்போது உறுப்பினர்களை கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் உருவாக்கியிருப்பாங்க. இதோட தலைவராக ராஜேந்திர பிரசாத் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார், சரிங்களா? இந்த அமைப்பில் மொத்தம் பதினைந்து பெண் உறுப்பினர்கள் இருப்பாங்க. விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு இந்த மாதிரி, சரிங்களா? ஏழு பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழு வந்து உருவாக்கியிருப்பாங்க. அம்பேத்கர் தலைவராக இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே N Gopalaswami, K M Munshi, Syed Muhammad Saadulla, N Madhavarao, T T Krishnamachari, Alladi Krishnaswamy இந்த மாதிரி சட்ட வல்லுநர்கள்லாம் இடம்பெற்றிருப்பாங்க, சரிங்களா? இதோட ஆலோசகராக யார் இருப்பாங்க? வரைவு குழுவோட ஆலோசகரான பி என் ராவ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டிசம்பர் ஒம்போதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரசியலமைப்பு சட்டத்தை எழுதக்கூடிய வேலைகள் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுறது வந்து டாக்டர் அம்பேத்கர், சரிங்களா? மொத்தம் அறுபது நாடுகளோட அரசியலமைப்பு சட்டத்தை வாசித்து அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் இதுக்காக செலவழிச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட திருத்தங்கள் வந்து அதில் மேற்கொள்ளப்பட்டதாக வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? அப்ராக்சிமேட்டாக பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள் மேற்கொண்டிருப்பாங்க. இது எழுதி முடிக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் பதினோரு மாதம் பதினெட்டு நாள் ஆகிருக்கும், சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறில் அந்த சட்டம் வந்து தயாராகிருக்கும். அதாவது அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நவம்பர் இருபத்தாறு. இதே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறில் வந்து அது நடைமுறைக்கு வந்திருக்கும் சட்டம், சரிங்களா? அரசமைப்பு சட்டத்தோட முன்னுரை தான் முகப்புரைன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அது இந்தியாவை வந்து இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு அப்படின்னு சொல்லிட்டு வர்ணனை செய்கிறது. நமது அரசமைப்பு சட்டம் உருவான போது வந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆர்டிக்கிளும் இருபத்தி ரெண்டு பகுதிகளும் எட்டு அட்டவணைகளும் இருந்திருக்கும், சரிங்களா? தற்சமயம் வந்து இருபத்தைந்து பகுதிகள், பன்னிரெண்டு அட்டவணைகள், அப்புறம் உறுப்புகள் வந்து இந்த புத்தகத்தில் நானூற்றி நாற்பத்தெட்டு உறுப்புகள்னு போட்டிருக்காங்க ஆர்டிகல்ஸ். ஆனால் இப்போ இன்னுமே அதிகமாகிடுச்சு, சரிங்களா? அதே மாதிரி அமெண்ட்மெண்ட் வந்து இது வரைக்கும் எத்தனை அமெண்ட்மெண்ட்டு செஞ்சுருக்காங்க அப்படின்னா ரெ செப்டம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நூற்றி ஒரு முறை அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்திய அரசமைப்பு சட்டத்தோட அந்த உண்மை பிரதி அசல் வந்து ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் எழுதியிருக்காங்க. அது எங்கே வச்சு பாதுகாக்கிறாங்க அப்படின்னா நாடாளுமன்றத்தில் உள்ள லைப்ரரியில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கிறாங்க. ஒரு சில அவுட் சோர்ஸ் பாயிண்ட்ஸ் பார்த்துடலாம். இந்த இந்திய அரசியல் நிர்ணய சபையோட ஃபஸ்ட்டு கூட்டம் நடைபெறும்போது இரநூத்தி ஏழு பேர் தான் பங்கேற்றிருப்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்படும் போது இரநூத்தி எண்பத்தி நாலு பேர் தான் சைன் பண்ணியிருப்பாங்க. வரைவு குழுவை ஆகஸ்ட் இருபத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உருவாக்கியிருப்பாங்க, சரிங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு புக்காக நம்ம ரிவைஸ் பண்ணலாம், சரிங்களா? தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். Thank you.